வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் கடமலை குண்டு பக்கத்தில் வந்து ஒரு அஞ்சு HP solar water pump ஐநூறு அடி ஆழ borewell க்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக போட்ட ஒவ்வொரு வீடியோ நம்ம பார்த்துக்கிடலாம். இப்போ நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணதை பற்றி கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதை நம்ம கேட்கலாம் வாங்க.
குட் ஈவினிங், என்னோட நேம் வெங்கடேஷ் பாபு. ஸோ ரீசெண்டாக கொஞ்சம் ஃபார்ம் ஹவுஸ்க்காண்டி solar இன்ஸ்டால் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அது ரிலேட்டடாக யூடியூப்பில் பார்க்கும்போது கேடெக்குன்ற ஒரு காண்டாக்ட் கிடச்சிது. அதில் மிஸ்டர் அலெக்ஸ்ன்றவர் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார் ஆக்சுவலாக. ஸோ லாஸ்ட்டு த்ரீ மந்த் அவர்கிட்ட தான் ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி நிறைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஃபைனலாக இன்றைக்கி வந்து இன்ஸ்டாலேஷன் கொடுத்தாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல ஒரு சர்வீஸில் நல்ல ஒரு இன்ஸ்டாலேஷன் டீமோடு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. So really very happy. So உங்களுக்கு எதாவது தேவைன்னா கூட இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சீப்பஸ்ட்டாகவும் நல்ல டெக்னாலஜியாகவும் மெட்டீரியல்ஸ் கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேகமூட்டமாக தான் எப்போவுமே இருக்கும். தேனி மாவட்டம் உங்களுக்கு எப்போவுமே தெரியும். ஸோ இதுவும் ஒரு மலை அடிவாரம் தான். ஸோ இங்கே நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோ பெருக்கு பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இவங்க இடம் பக்கத்துலேயே ஒரு காலி இடம் நல்ல பாறையாக இருந்துச்சு. ஸோ அந்த பாறையில் தான் என்ன செஞ்சுருந்தோம், நம்மளோட ஸ்ட்ரக்சரை அமைப்பை நிறுவனம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடி உயரத்துக்கு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுத்துருந்தோம். எட்டு அடி உயரத்துக்கு ஒன் சைடு எட்டு அடி உயரம், ஒரு சைடு ஆறு அடி உயரமாக ஒரே மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக அமைச்சு கொடுத்துருந்தோம். நம்ம பயன்படுத்தி கொடுத்த ஒவ்வொரு பைப் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜிஏ பைப் வச்சு தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இருபது அடி உயரத்துக்கு இடி தாங்கி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா motor, pipe, cable, panel, structure எல்லாமே ஏ டு Z நம்மளே சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் முதற்கொண்டு நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ருக்கு வந்து மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு வந்துடும். பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு டிரைவுக்கும் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு வந்துடும். இதுவும் பார்த்திங்கன்னா மொபைல் ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம். ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன் இருக்குது. இது போக வந்து ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டமும் இதில் அவைலபிளாக இருக்குது. எதுவும் உங்களோட டிரைவில் இல்லாட்ட வேறு ஏதாவது சிஸ்டமில் ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம எங்கே இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியை எடுத்துக்கிடலாம். அது போக எதுவும் பிரச்சனைங்கிறதையும் நம்ம இங்கேருந்தே நோட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல சர்வீஸ் சப்போர்ட் கொடுத்துக்கிடலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கொடுத்துருந்த மோட்ரு வந்து forum motor B P M S M technology. இதுவும் மூணு வருஷம் replacement warranty, fully S S motor, S S இம்பல்லரோட வரும். இதோட ஸ்பெசிஃபிக் என்னென்னா, இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா இது வந்து லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நார்மலாக கரண்ட் மோட்டரை கம்பேர் பண்ண பட்சத்தில் இது வந்து அவுட்புட் வந்து சோலாருக்கு ஈல்டு நல்லா இருக்கும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருட்களையும் நல்ல தரமான பொருட்களாக வச்சு இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எதுக்குன்னா இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து வெயிலே இல்லை. உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோலேயே நல்லா தெரியும், வெயிலே இல்லை, ஒரு கூராப்பாக தான் இருக்குது. கூராப்புலேயே இருந்து ஐநூறு அடி ஆழத்துலேருந்து உங்களுக்கு வந்து அஞ்சு ஹெச்பிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வெயில் அடிக்க அடிக்க உங்களுக்கு வந்து தண்ணியோட அளவு நல்லா கூடும். நார்மலாக வெயிலே இல்லைன்னா கூட நம்மளோட solar water pump எப்படி ஒர்க் ஆகும், இது வந்து ஐநூறு அடி ஆழத்துலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு விவசாய இடங்களில் வந்து solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
உங்கள் விவசாய இடங்கள்லையும் இதே போல் solar அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட் ப்ராஜெக்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிறத உங்கள்கிட்ட சஜெக்ஷன் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். விவசாயத்துக்கு சம்மந்தமான இந்த வீடியோவை வந்து முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தேனி மாவட்டம், மதுரை, திண்டுக்கல் இது போல் உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே இருந்தனாலும் நீங்கள் எங்களை கா கூப்பிடுங்க. நாங்கள் நேரடியாக உங்கள் இடங்களுக்கு விசிட் பண்ணி வர வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் மட்டும் பண்ணி விட்ருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.